பவானியாற்றில் தொடரும் வெள்ள அபாய எச்சரிக்கையால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜாஃபர் இணைப்பில் இருக்கிறார். ஜாஃபர், வணக்கம். தற்பொழுது பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கையை தொடர்ந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி மற்றும் கேரள மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக நேற்று அதிகாலை 4 மணி அளவில் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டி நிரம்பியது. இதனால் நேற்று அதிகாலை முதல் அணையின் பாதுகாப்பு கருதி அதன் மொத்த நீர்த்தேக்க உயரமான 100 அடியில் 97 அடியாக நீர்மட்டத்தை நிலைநிறுத்தி அதன் உபரி நீர் வினாடிக்கு 14,000 கன அடி பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. அணைக்கான நீர்வரத்து அப்படியே பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டதால் ஆற்றங்கரையோர மக்களுக்கு நேற்று வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நேற்று அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 14,000 கனஅடியாக இருந்த நிலையில் இன்று காலை அணைக்கான நீர்வரத்து குறைந்து வினாடிக்கு 8,000 கனஅடியாக உள்ளது. இதனால் இன்று காலை முதல் அணையிலிருந்து 8,000 கனஅடி அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணை இரண்டாம் நாளாக நிரம்பி வழிவதாலும் அணைக்கான நீர்வரத்து அப்படியே உபரி நீராக பவானி ஆற்றில் திறந்துவிடப்படுவதாலும் கரையோர பகுதிகளான மேட்டுப்பாளையம் மற்றும் சிறுமுகை பகுதி மக்களுக்கு நேற்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை இன்றும் தொடர்கிறது. யாரும் ஆற்றில் இறங்கி குளிக்கவோ மீன் பிடிக்கவோ பரிசல்கள் மூலம் ஆற்றை கடக்கவோ முயற்சிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர் சாதிக்.